இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகம் அப்படின்றது வியாபாரமாக்கப்பட்டுருச்சு. இது பலருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால தான் வந்து இறைவனை உணர்ந்தவங்களும் சரி, உணராதவங்களும் சரி, ஆன்மீகம் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானே கடவுள், நானே இறைவன், நானே சக்தி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து அவங்க மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறாங்க. சில பேர் மக்களே வழியுக்கு போய் ஏமாறுறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற தகவல்களை நம்ம பொய்ன்னு சொல்லிட முடியாது. யார்கிட்டயோ அவங்க தெளிவாக தெரிஞ்சிட்டு தான் அந்த விஷயத்தை அவங்க வெளியே சொல்கிறாங்க. இன்னொன்று, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கேட்குறப்ப நம்மளுக்குள்ளேயே ஒரு இனம் புரியாத ஒரு பேரானந்த நிலை ஏற்படும். அந்த அளவுக்கு வந்து அந்த தகவல்கள்லாம் சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் வியாபார ரீதியாக சொல்லி கொடுத்தா கூட நம்ம வந்து அந்த நிலையை உணர்வோம். அடுத்து பார்த்தோன்னா, முன்காலத்தில் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்களை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது பொக்கிஷமானது, பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால தான் அதை ரகசியமாக வச்சுருந்தாங்க, மறைமுகமாக சொல்லியிருந்தாங்க. அந்த பொக்கிஷத்தை ஒருத்தருக்கு கொடுக்கணுன்னா கூட குருவோட நேரடி கண்காணிப்பில் அவங்களுக்கு பல பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு, பல சோதனைகள் கொடுக்கப்பட்டு, அதில் அவங்க எப்படி தேர்ச்சி பெறுறாங்கன்றதை கவனித்து அவங்கள பக்குவமடைய வச்சு அதன் பிறகு தான் அந்த பொக்கிஷத்தை கொடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பொக்கிஷத்தை வந்து அவங்களும் சரியாக பயன்படுத்தி அவங்க மூலமாக பிறர் பலனடைகிறதுக்கு காரணமாக இருக்கும். அதனால் இதெல்லாம் நடந்துச்சு. இன்றைய காலகட்டத்தில் அப்படிலாம் எதுவும் பயிற்சி முறை அப்படிலாம் எதுவும் கொடுக்கறதில்ல. ரொம்ப சீக்கிரமே கொடுத்துட்றாங்க, இந்தாங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இன்றைக்கி அது என்ன மாதிரி நிலையில் இருக்குது அப்படின்றத மீடியாவில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இறைசக்தியை உணரும் தன்மை வந்து மனித உயிர் எல்லோருக்குமே உண்டு. அவங்கவுங்களோட பயிற்சி முறை, இறைவன் மேலே இருக்கிற நம்பிக்கையை பொறுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக உணருவாங்க. உண்மையிலே இறை சக்தியை உணர்ந்தவங்க நானே கடவுள், நானே இறைவன், நானே சக்தின்னு சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம அவங்கள சந்திக்க நேர்ந்தாலோ, இல்லை அவங்க பக்கத்தில் உட்காந்துருந்தாலோ, நின்றுட்டு இருந்தாலோ, பேசிகிட்டு இருந்தாலோ, நம்மளை அறியாமலே நமக்குள்ள ஒரு வித சந்தோஷத்தை நம்ம உணருவோம். அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்க வந்து இறைசக்தியை உணர்ந்த ஒரு நபர் அப்படின்னு.